முக்கியமாக ஓடுறது ஏசி மிஷினும் நூற்றி ரெண்டு ஹெச்பி நான் ஏசியும் தான் ஓடிட்டு இருக்கு.
ஓகே.
நான் ஒரு விவசாயம் இருந்து பார்க்கும்போது என்னோட லாஸை ஃபுல்ஃபில் பண்ணது இந்த ஒரு வண்டி தான். அதெல்லாம் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் இந்த மூவாயிரம் ரூபாய் எல்லாத்தையும் கணக்கு பார்த்தா ஒரு ஏக்கர்ல அஞ்சு ஆயிரம் ரூபாய் இவங்களுக்கு வந்து மிச்சப்படுத்துற வண்டி இது.
ம்.
ரெண்டுக்கு ஓட்டுறவங்களுக்கு இந்த பண இதுல போடுற காசை ஒரு வருஷத்துல எடுக்கக்கூடிய சக்தி இந்த ஒரு வண்டிக்கு மட்டும்தான் இருக்கு.
ம்.
டிராக்டர் ரோட்ல நிக்கலாம், இது வயல்ல நிக்கலாம். பதினஞ்சு அடி உயரம் தூக்கி கொட்டக்கூடிய கெப்பாசிட்டி இதுக்கு இருக்கு.
ம். ம்.
முன்னூத்தி அறுபது டிகிரியில இது சுத்தி கொட்டும்.
ஆ சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்,
உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் நம்மளோட வியூவர்ஸ் சொல்லிடுங்க. முதல்ல உங்கள் பேர் அதை பற்றி சொல்லிடுங்க.
என் பேர் மெய்யப்பன் சார்.
மெய்யப்பன். Okay sir.
நான் வந்து கும்பகோணம் தான் என்னோட நேட்டிவ்.
ம். ஓகே.
ஒரு முப்பத்தி முப்பது வருஷம் வந்து ஆர்மி சர்வீஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறேன்.
கம்பெனி பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே இடத்துல கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கு சார்?
கம்பெனி டெல்டா ஏரியாவில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் கரிக்குளம்ங்கிற ஹைவேல Mayiladuthurai to Kumbakonam, Kumbakonam to Mayiladuthurai போகிற வழியிலேயே கும்பகோணத்து உள்ளாரையே சிட்டிக்குள்ளாரையே இருக்குது.
ஆ. Okay. Okay.
அங்கே தாங்க ஷோரூம் இருக்குது.
ஆ.
அதுக்கு பின்னாடி ஒரு ஏக்கரில் எங்களோட சர்வீஸ் சென்டர் இருக்குது.
Okay sir.
இதுக்கு மேலே நாங்கள் வந்து ஃபுல்லாக வந்து மூணு கோடி ரூபாய்க்கு மேலே நாங்கள் வந்து ஸ்பேர்ஸ் மட்டுமே இறக்கி வச்சுருக்கிறோம்.
Okay.
ஏன்னா எங்ககிட்ட வாங்குற எந்த கஸ்டமரும் வந்து ஸ்பேர் இல்லை, சர்வீஸ் கிடைக்கலன்னு வருத்தப்படக்கூடாது, வண்டி நிற்கக்கூடாது. இதுதான் எங்களோட மோட்டிவ்.
இது எத்தனை வருஷமாக நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம் சார்? நம்ம?
நாங்கள் ஒரு ஏழு வருஷமாக இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
ஆறு ஆறுலேருந்து ஏழு வருஷமாக.
ம். ம்.
ஆனால் வந்து நாங்கள் மற்ற கம்பேரிட்டிவ் நீங்கள் வேறு வேறு ஹார்வெஸ்ட்டை பார்க்கும்போது இந்த ஹார்வெஸ்ட் தான் இன்றைக்கி நம்பர் ஒன்னாக இந்தியாவிலே போயிட்டுருக்கு.
ம். ம். இதோட அட்வான்டேஜ் கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்? இது இதை வந்து நம்ம கேம் நீங்கள் ஏன் சூஸ் பண்ணியிருக்கீங்க? இது மக்கள் பயன்படுத்தும் போது அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பயன்கள் தரும் சார்?
இப்போ வந்து சார் முன்னாடி வந்து இந்த கேமுங்கிற ஒரு வண்டி வர்றதுக்கு முன்னாடி எல்லா ஹார்வெஸ்ட்டுமே ஒரு எட்டு கம்பெனி இருக்குன்னா எட்டு கம்பெனி ஹார்வெஸ்ட்டுமே ஓரளவுக்கு ஈக்குவலாக போயிட்டு இருந்துச்சு மார்க்கெட்டில்.
ம். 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 ம்.
ஏன்னா மார்க்கெட்டில் ஒன்றுக்கு ஒன்று ஒன்றும் ஒரு அஞ்சு பர்சன்ட் வித்தியாசத்தில் தான் உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரிஞ்சுது.
ம்.
அதனால எல்லாம் வாங்கி ஓட்டினாங்க. ஆனால் இன்னைக்கு மார்க்கெட்டில் இந்த கேமுங்கிற ஒரு வண்டி வரவும் அதோட விளைவு வந்து வேற வண்டியே விற்க முடியாத கண்டிஷன் போயிட்டாங்க.
ம். ம்.
காரணம் விவசாயிங்க விழிப்புணர்வோட இருக்கிறாங்க.
ம். Okay okay.
ஏன்னா அவங்களுக்கு வந்து மற்ற வண்டியில எல்லாம் நிறைய கிரெயின் சிந்தும்.
ம்.
ஒரு ஏக்கருக்கு ரெண்டுல இருந்து மூணு மூட்டை நெல் கீழே சிந்தும் அறுக்கும் போது.
ம். ம்.
ஏன்னா நானே அதை ஃபீல் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த வண்டியை சூஸ் பண்ணி எடுத்துட்டு வந்தேன்.
ம்.
அதனால நான் ஒரு விவசாயம் இருந்து பார்க்கும்போது என்னோட லாஸை ஃபுல்ஃபில் பண்ணது இந்த ஒரு வண்டி தான்.
Okay okay.
அதுக்கு முன்னாடி நாங்கள் நிறைய லாஸ் பண்ணியிருக்கிறோம்.
ம். ம்.
அந்த இதை வந்து ஒவ்வொரு விவசாயியும் இப்போ திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே ஓகே.
இதுக்கு காரணம் இந்த கேம் சக்சஸுக்கு காரணம் நானோ யாரோ கிடையாது, ஒவ்வொரு விவசாயியும் இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு விவசாயி வந்து கூப்பிட்டு கேம் வண்டி இருந்தால் கொண்டு வந்து அருங்க, இல்லைன்னா அறுக்காதீங்கிற அளவுக்கு மக்கள் மத்தியில இது ரீச் ஆயிருக்குன்னா காரணம் இதோட பர்ஃபார்மன்ஸ்.
ம். Okay sir. அந்த பர்ஃபார்மன்ஸ் போகும்போது எவ்வளோ மணி நேரம் ஏற்றுக்கும் சார்? இது அறுவடை பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கும் சார்?
இப்போ ஒரு அதிகபட்சம் அதிகபட்சம் ஒரு மணி நேரம் ஒரு ஏக்கர்.
ம். ம்.
ரொம்ப படுத்து கிடந்துச்சுன்னா அதுக்கு நம்ம சொல்ல முடியாது. டோட்டலாக கீழே நெல் பயிரெல்லாம் சாஞ்சி இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. டைம் எப்படி அது வந்து நம்ம கிளியராக சொல்ல முடியாது.
ம்.
நிற்கிற பயிருக்கு முக்கால் மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளார இந்த கேம் மிஷின் வந்து அறுக்கும்.
Okay sir. அதே மாதிரி வெயிட் உங்களுக்கு வந்து எவ்வளோ சார் வரும்? இந்த சில பேர் வெயிட் அழுந்துது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், வேற வேற மிஷின் பார்க்கும்போது அஞ்சு டன்னு அஞ்சரை டன் எல்லாம் இருக்குங்க.
ம் ம்
இந்த மிஷின் மூணே கால் டன்ல இருந்து மூன்றரை டன்னுக்குள்ளார தான்.
ம் ம்
அதனால இது மிதந்து போகும். அது மட்டும் கிடையாது, இதோட பெல்ட்டு, அதாவது இதோட ரப்பர் பெல்ட் வந்து ரொம்ப அகலம்.
ம் ஓகே
அதனால குறுகலா இருந்ததுன்னா தான் உள்ளார போகும். இது அகலமா இருக்கிறதுனால, இருக்கிறதுலே அகலங்கிறதுனால மிதந்து போகும்.
ஓகே
அதனால இதை வந்து எல்லாரும் அதாவது நிலத்தை டேமேஜ் பண்ணாம மறுபடியும் அவங்க வந்து அதை உழுவுறதுக்கு அதை சீர்படுத்துறதுக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டாம்.
லைக் பண்ணுறேன். ம் ம்
மற்ற வண்டிகளுக்காக டயர் வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு முழங்கால் வரைக்கும் உள்ளார போகும்.
ம் ம் ம்
இதுல அந்த இதுக்கு வேலை இல்லை. அதுக்கு ரெண்டாயிரம் ரூபா ஒரு ஏக்கருக்கு வந்து எக்ஸ்ட்ரா செலவு பண்ணாதான் அதை சமப்படுத்த முடியும்.
Okay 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 ம்
இதுக்கு அது தேவையில்லை. அதனால அதெல்லாம் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் இந்த மூவாயிரம் ரூபாய் எல்லாத்தையும் கணக்கு பார்த்தா ஒரு ஏக்கர்ல அஞ்சு ஆயிரம் ரூபாய் இவங்களுக்கு வந்து மிச்சப்படுத்துற வண்டி இது game.
ம் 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 Okay sir, okay sir. So இதை வாங்கி ரெண்ட்டுக்கு பண்ணுறவங்களாகட்டும், ஓன் பர்பஸ் பண்ணுறவங்க ரெண்டு பேருக்குமே இது வந்து பெனிஃபிட் தான்.
இப்போ நான் வந்து விவசாயத்தை பத்தி சொல்லிட்டேன்.
ஆ
இப்போ வாங்கி ஓன் பர்ஸ் பர்பஸ்க்கு வாங்கினாலும் சரி, இல்லைன்னா மேக்சிமம் நைன்டி எயிட் பர்சன்ட் வாங்குறவங்க சொந்த யூஸ் பண்ணிக்கிட்டு ரெண்டுக்கு ஓட்டுறாங்க. எல்லாருமே ஓட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரெண்டுக்கு ஓட்டுறவங்களுக்கு இந்த பண இதுல போடுற காசை ஒரு வருஷத்துல எடுக்கக்கூடிய சக்தி இந்த ஒரு வண்டிக்கு மட்டும்தான் இருக்கு.
ம் ஓகே ஓகே
மற்ற வண்டியெல்லாம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கடன் அடைப்பாங்க. இந்த வண்டிக்கு நாங்க கொடுக்கும்போது நீங்க ஒரு வருஷத்துல கடன் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுனால கிருஷ்ணன்கிறவர் வந்து ஒரு ஒரே ஒரு கஸ்டமரை ஆறு வண்டி எடுத்திருக்கிறாரு தமிழ்நாட்டுல.
ம் ம்
அதிகபட்சமா எடுத்திருக்கிறவர் அவர் தான் இன்னைக்கு.
ம் ம் ம்
அவரு ஹாப்பியா இருக்கிறாரு.
ஓகே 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 தனியில் தான் லொக்கேஷன் வரும்.
நன்னிலம் தாலுகா
ம் ஓகே
அவருக்கு நன்னிலம் தாங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கிறார். இதுக்கு நாங்கள் ஏசி இன்ட்ரோடக்ஷன் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே
ஏசி மிஷின்ல வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் சேம் தான்.
ம் ம்
அதுல ஏசி இருக்கும், இதுல ஏசி இருக்காது. நான் A C cabin, A C cabin இருக்கு, அதுவும் வந்திருக்கு.
AC cabin முன்னாடி. ஆ ஓகே ம்
இப்படி போக போக எல்லாமே இந்த ப்ராடக்ட் எல்லாமே நல்லா இருக்கும்.
ஓகே
இதுதான் அந்த ஏசி மிஷின், அதே கம்பெனி தான், கேம் தான். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா மெயினாக வந்து H P, power, H S D, gear box எல்லாமே ஒன்று தான். கேபின் மட்டும் இருக்கும். இது வந்து ஃபுல்லாக ஏசி. ஆப்ரேட்டருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அருமையாக இது வந்து செயல் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். மற்றபடி இதில் வந்து ஓவராக ஒன்றும் ஒரு அரை லிட்ரு டீசல் அதிகமாக, அதுக்காக இது அதிகமாக சாப்பிடும்.
ம் ம் ம்
அதனால் நல்லா இருக்கும். எல்லா விதத்துலையுமே இந்த ஏசி மிஷின் நல்லாயிருக்கும்.
Okay okay. So வெயில் காலத்தில் மெயினாக அவங்களுக்கு அந்த ஓட்டுறவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும் அது.
ஆமாம், அது சில பேர் ஓனாக எடுத்து ஓட்டுறவங்க, ஓனரே டிரைவராக ஆப்ரேட்டராக இருப்பாங்க.
ம் ம் ஆ
அவங்க வந்து லைக் பண்ணுறது இதை தான் இப்போது.
ஓகே
ஏன்னா நம்ம வந்து பத்து மணி நேரத்துக்கு பதில் எட்டு மணி நேரம் கூட ஓட்டினா போதும், சேஃப்டியாக ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம் ஓகே ஓகே ஓகே
ரெண்டாவது இதோட ஸ்பேர் பார்ட்ஸை பற்றி கேட்டீங்க.
ம்
ஸ்பேர்ஸ் எல்லாமே மற்ற கம்பெனிஸ் பார்க்கும்போது ரொம்ப விலை கம்மியாக இருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
விலை கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸும் வந்து ரொம்ப சீப்பாக தான் இருக்கும்.
ஓகே.
போட்ட காசை ஒரு வருஷத்தில் எடுக்கக்கூடிய ஒரே வண்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு இருக்கிற ஹார்வெஸ்டரில் GAM Harvester மட்டும்தான்.
ம் ம் இப்போ உங்ககிட்ட இந்த ப்ராடக்ட் வாங்குற மிஷின் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஸ்பேரு அண்ட் சர்வீஸ் நீங்களே ப்ரொவைட் பண்ணுறீங்களா? அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் ஸ்பேர் வந்து முன்னாடி எல்லாமே உங்களுக்கு வந்து ஆத்தூர் தான் பேஸ் பண்ணி ஹார்வெஸ்ட் மிஷின்னு இருந்துச்சு.
ம் ம் ம்
இன்னைக்கு அந்த நிலைமை மாறி கும்பகோணம் தான்ங்கிற அளவுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். காரணம் நம்மள்கிட்ட இருக்கிற ஸ்பேரு, சர்வீஸ், இது ரெண்டுமே எங்கள்கிட்ட எட்டு மெக்கானிக், அதாவது டெக்னீஷியன் இருக்கிறாங்க.
ஆ ஓகே. ம்
மூணு கோடி ரூபாய்க்கு மேலே நாங்கள் ஸ்பேர் வச்சிருக்கிறோம்.
ஓகே.
அது மட்டும் இல்லை, இங்கே பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன கடைகளுக்கு எல்லாம் நாங்கள் சப்ளை பண்ணுறோம்.
ம் ம்
இந்தியாவிலேயே வந்து விலை கம்மியாக கொடுக்குற கேமுக்குன்னா விலை கம்மியாக கொடுக்கறது இந்த விவசாயி தான், கும்பகோணம் தான் அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் நேம் எடுத்துருக்குறோம்.
ம்
ஏன்னா நாங்கள் இதை சொல்லலை, ஆந்திரா, கர்நாடகா, யூபி, ஹரியானாவிலேருந்து வர்றவங்க கஸ்டமர் சொல்லி இங்கேருந்து நிறைய பொருள் வாங்கி எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம் ம் ஓ
ஏன்னா மற்ற இடங்களை விட இங்கே விலையும் கம்மியாக இருக்கும், த பொருள் தரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ம் ம் ஓகே
அதனால் நம்மளை நம்பி வந்து வாங்கிட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஓகே சார். இப்போ வந்து த தஞ்சாவூர் லோக்கல் இல்லை இல்லாமல் அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எடுப்பாங்க சார். சில பேர்லாம் கேட்பாங்க, சில பேர் கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்படி கேட்கும்போது அவங்க ஸ்பேர் தேவைப்பட்டா நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவீங்களா?
நாங்கள் வந்து மேக்சிமம் எங்கே இங்கேருந்து ஆந்திரா வரைக்கும் கேரளா வரைக்கும் பஸ்ஸுலேயே நாங்கள் கொடுத்து அனுப்புறதும் இருக்குது.
ஓ ம்
ஏன்னா எங்களுக்கு வந்து முக்கியம் வந்து க க கஸ்டமரோட கன்வீனியன்ட் தான் முக்கியம்.
ம் ம்
அவங்களுக்கு ஒரு மணி நேரம் நின்னாலும் அவங்களுக்கு லாஸு.
கண்டிப்பாக.
அதை நாங்கள் வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு எவ்வளவு முடியுமோ, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணணுமோ, எவ்வளவு நாங்கள் சர்வீஸ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ஓகே
எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு நாங்கள் எவ்வளோ பண்ணணுமோ பண்ணுறோம்.
சார். இந்த கேமு ஹார்வெஸ்டரில் பார்த்தீங்கன்னா எத்தனை டைப் இருக்குது சார்?
இந்த கேம் ஹார்வெஸ்டர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பேடி பேடி ஃபீல்டுக்கு மட்டுமே நூற்றி ரெண்டு ஹெச்பி இருக்குது இப்போதைக்கு.
ஆ
அதுதான் நமக்கு மெயினாக போயிட்டு இருக்கிறது. நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாகவே நூற்றி ரெண்டு ஹெச்பியை தான் விரும்புகிறாங்க.
ம்
ஏன்னா பதினஞ்சு மூட்டை கெப்பாசிட்டி.
ம்
அதனால எவ்வளவு உலையாக இருந்தாலும் எவ்வளவு தண்ணியாக இருந்தாலும் அறுக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளது.
ம்
எங்கேயும் மாற்றத்துக்கு நைன்டி நைன் பர்சன்ட் வாய்ப்பு இல்லை.
ம் ம் ம்
அதனால இந்த வண்டியை தான் எல்லாரும் இப்போ லைக் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து நூ எண்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்துச்சு, அது வந்து பன்னெண்டு மூட்டை கெப்பாசிட்டி.
ம் ம் ஓகே.
இப்போ வந்து இது ஏசி, இதுலேயும் பதினஞ்சு மூட்டை கெப்பாசிட்டி ஏசி மிஷின்.
ம்
அப்படி மூணு நாலு வெரைட்டி இருக்குங்க. அதில் வந்து நமக்கு இங்கே அதிகமாக ஓடுறது ஏசி மிஷினும் நூற்றி ரெண்டு ஹெச்பி நான் ஏசியும் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் இதோட டீசல் கன்சப்ஷன் எவ்வளோ சார் எடுக்கணும்? நிறையா எடுக்கணுங்களா எப்படி சார்?
இப்போ இது டீசல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு நூற்றி ஐம்பது லிட்டர்.
ஆ
ஒன்ஸு நம்ம ஃபில்லப் பண்ணோம்னா ஒரு இருபது மணி நேரத்துக்கு ஓடும்.
ம் ம் ம்
அதனால நூற்றி ஐம்பது லிட்டருங்கிறதுனால உங்களுக்கு அடிக்கடி நம்ம வந்து இது பண்ண அவசியம் வராது.
ம் ஓகே
ஒன்று. ரெண்டாவது, மணிக்கு ஆறுலேருந்து எட்டு லிட்டர் நாங்கள் சொல்லுவோம்.
ஓகே.
ஆனால் ஏழு லிட்டருக்குள்ளார தான் போகும்.
ம் ம்
நாங்கள் அதிகமாக சொல்லி குறைச்சலா போனால் மக்கள் மத்தியில் ஒரு சந்தோஷம் இருக்கும்.
ம்
அதனால நாங்கள் ஒரு லிட்டர் அதிகமாகவே சொல்லுவோம், ஆனால் கம்மியாக தான் போகும்.
Okay ஓகே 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 சார். இப்போ வந்து பூஜை போட்டுட்டு இருக்காங்க. இது எங்கே டெலிவரி ரெடியாக இருக்குது சார் இப்போ?
ஆமாம், இது கவர்மெண்ட் சொசைட்டிக்கு போகுது, திருவாரூர் சொசைட்டிக்கு போகுது.
ஓகே ஓகே. ம் ம்
சொசைட்டியில் நிறைய அப்ரோச்சுக்கு அப்புறம் அவங்களே வந்து இல்லை எங்களுக்கு வண்டி இந்த கேம் மட்டும் தான் வேணும் அப்படின்னு சொல்லியே எடுக்கிறாங்க.
ம்
காரணம், அந்த ஏரியா எல்லாம் உலகால் ஒலை அதிகமாக சேறு அதிகமாக இருக்கிறதுனால மற்ற வண்டிகள்லாம் வந்து போகாது அவ்வளோ சீக்கிரம்.
ம் ம் ம்
அது இதுதான் நல்லா இருக்கு அப்படின்னு அங்கே உள்ள ஏரியாவில் எல்லாம் ஓட்டி பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க தேடி வந்து இந்த வண்டி தான் வேணும்னு சொல்லி எடுத்துட்டு போறாங்க.
ஓகே. இதில் இருக்க இந்த ஸ்பெசிஃபிகேஷன்லாம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இப்போ மெயினாக எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா வண்டியிலும் உள்ளதுல விட சிறப்பு இதுல என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு பைப்பு, இது வந்து டெலிவரி பைப்.
ம் ம் ஓகே.
இந்த டெலிவரி பைப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப குயிக்கா இதுல இருக்கிற பதினஞ்சு மூட்டையும் இந்த பதினஞ்சு மூட்டை நெல்லையும் ஒரு நிமிஷத்துக்குள்ளாரையே உங்களுக்கு வந்து அன்லோடு பண்ணக்கூடிய சக்தி உள்ளது.
ஓகே.
ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து டிராக்டர் ரோட்ல நிக்கலாம், இது வயல்ல நிக்கலாம். பதினஞ்சு அடி உயரம் தூக்கி கொட்டக்கூடிய கெப்பாசிட்டி இதுக்கு இருக்கு.
ம் ம்
முன்னூத்தி அறுபது டிகிரியில இது சுத்தி கொட்டும்.
ஓகே
அதனால டிராக்டருக்கு வந்து பிரச்சனை இல்லாம அவங்க வந்து பண்ணுவாங்க.
Okay okay.
டிராக்டருக்கு கீழே இறங்கணும், போகணும், வரணும், வண்டியை போய் மாட்டிக்கும்.
ம்
மற்ற வண்டியிலலாம் அந்த பிரச்சனைகள் இருக்கு, இதுல அந்த பிரச்சனை கிடையாது.
ஸோ இந்த ரொட்டேட் பண்ணுறனால எங்கே நம்ம இது பண்ணிக்கலாம்.
முன்னூத்தி அறுபது டிகிரி ரொட்டேட் பண்ணலாம்.
ஓகே.
ரொம்ப குயிக் டெலிவரி.
ம் ஆ
மற்ற வண்டியை கம்பேர் பண்ணும்போது இதை விட குயிக்கா எந்த வண்டியும் டெலிவரி பண்ண முடியாது.
ஓகே
அவ்வளவு சீக்கிரமா இதை வந்து டெலிவரி பண்ணக்கூடிய சக்தி மூவாயிரத்தி ஐநூறு எட்நூறு ஆர்பிஎம்.
ஓகே
அதனால இதுக்கு வந்து டீசல்லாம் கிளியரா போனாதான் நல்லது.
ஓகே. இங்கே இருக்கு.
ஆமா, எவ்வளவு தண்ணி இருந்தாலும் இது போய் அறுக்கக்கூடியதுக்காக முன்னாடி இதுக்கு கீழே வச்சிருந்தாங்க.
ம்
நாங்க சொன்னதுனால இவங்க மேலே கொண்டு வந்துட்டாங்க. மேலே, ஆமா ஆமா, ஏன்னா கீழே தண்ணி இருக்கும், தண்ணி உள்ளார பூந்துரும் அப்படிங்கிறதுக்காக சொன்னதுக்கு அப்புறம் இந்த கம்பெனி என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு கம்ப்ளைண்ட் நம்ம சொன்னாலும் இதுல இப்படி செஞ்சா நல்லா இருக்கும், அவங்க உடனே ரிசர்ச் பண்ணுவாங்க, உடனே செஞ்சு முடிப்பாங்க.
ஓ, நீங்கள் உங்கள் உங்கள் ரெக்யர்மெண்ட்டுக்கு எதுவுமே மாற்றிட்டேன். ஆ ம் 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 ம்
அது மேல இப்ப முன்னாடி இப்ப கொம்பு வச்சிருக்கிறாங்க முன்னாடி, அதுவும் வந்து விவசாயிகள் அதாவது எடுத்துட்டு போன கஸ்டமர் சொல்லி தான் இதை இப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு அவங்க சொன்னாங்க.
ஓகே ஓகே. ம்
அதை நாங்க கம்பெனிக்கு சொன்னோம், கம்பெனி அதே மாதிரி வச்சு உடனே அவங்க கேட்பாங்க.
ஸோ உங்கள் ஃபீட்பேக்கை அவங்க கேட்டுக்கிறாங்க. ஓகே
வேர்ல்டு லெவல்ல அதிகமா ஹார்வெஸ்ட் கொடுக்குற கம்பெனியும் கேம் தான்.
ஓகே.
இப்போ வந்து ஒரு யூனிட் வந்து தாய்லாந்துல ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
தாய்லாந்துல இப்போ நம்பர் ஒன்னா இது வந்துடும்.
ஓகே.
அங்கேருந்து நமக்கு கிட்டக்க வந்துடும் எல்லாமே.
இந்த கீழே இருக்க இந்த வீல் பார்க்கும்போது வெயிட்டாக இருக்குமோ இல்லை எப்படி சார் இது?
டெக்னிக்கா இருக்கும். இதுல இதுல வந்து சேறு எடுக்கணும்.
ம்
மற்ற மிஷின்லாம் சேறு குத்தி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மார்னிங்ல மெயின்டெனன்ஸ் மட்டுமே ஆகும்.
ம் ம் ம்
இதுல வந்து சேறு எடுக்கிறதுக்கு வேலையே கிடையாது.
ம் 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 ம்
ஏன்னா அதோட வீலோட வீலோட டிசைன் வந்து அப்படி வச்சிருக்கிறாங்க பாருங்க.
ம் ம்
இதுல சேறு பட்டா இது விசிறி அடிச்சிடும்.
Okay okay.
அதனால இதுல சேறு உள்ளார பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம் ம் ம்
அது அந்த அளவுக்கு டிசைன் பண்ணியிருக்கிறாங்க, அருமையா இருக்கும் இது.
ம் ம்
அதனால இதை வந்து ஆப்ரேட்டர் இதை ரொம்ப லைக் பண்றதுக்கும் காரணம் வந்து மெயின்டெனன்ஸ் கம்மி.
ம் ஓகே.
சப்போஸ் அதிகமா இதுல வந்து ஃபீட் ஆயிடுச்சுன்னா
ம் ஓகே. ம்
அதை ரிட்டர்ன் பண்றதுக்கு தனியா ஒரு லிவர் கொடுத்துருக்குறாங்க. அதுதான் இந்த லிவர்.
ஓகே, அது பண்ணால் ரிலீஸ் ஆகிக்கும்.
ரிலீஸ் ஆயிடும், அப்படியே வாமிட் வந்த மாதிரி ரிட்டர்ன் எடுத்துரும் எல்லாத்தையுமே.
ம் ம் ம்
ஃபிஃப்டி டூ ஹெச்எஸ்டி வச்சிருக்கிறாங்க கீழே, நைன்ட்டி கியர் பாக்ஸ்.
ம்
முன்னாடி எயிட்டி ஃபைவ் வந்துச்சு, இப்போ நைன்ட்டி கியர் பாக்ஸ் இன்னும் ஸ்ட்ராங்காக வந்துருச்சு.
ம்
சேஸ் எல்லாம் ரொம்ப ஹெவியாக கொடுத்துருக்குறாங்க முன்னைக்காக.
ம்
இதில் ஆரம்பத்தில் நாங்கள் எடுத்துகிட்டு வந்த இதுக்கும் இப்போ உள்ளதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அடுத்தது நாங்கள் இறக்க போகிறது வந்து ரோபோட் ரோபோட்டிக் வரும்.
ம் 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 ஓகே.
நெக்ஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸில் வந்து ரோபோட்டிக்கும் அறிமுகப்படுத்துவோம். அதாவது வித்தவுட் மேன் பவர், அதாவது ஆளே இல்லாமல் இயங்கக்கூடியது.
ஓகே. இதே இப்போ ஒரு வியூவர்ஸ் பார்க்குறாரு அப்படின்னா அவருக்கு வந்து கேட்குறாரு அப்படின்னா அவருக்கு டிரான்ஸ்போர்ட் டெலிவரி எப்படி பண்ணி தரீங்க?
இப்போது மேக்சிமம் பாருங்க, ஹார்வெஸ்ட் எடுக்கணும்னு ஒருத்தவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா முன்னாடி எடுக்கிறத வந்து அவங்க வந்து ஒன்று டிராக்டர் அட்டாச்மெண்ட்டு ட்ரெய்லர் போடுவாங்க, அப்படி இல்லைன்னா லாரி எடுப்பாங்க.
ம் ம்
அப்படி லாரி எடுக்காத பட்சத்தில் இல்லைங்க நான் மறுபடியும் தாங்க லாரி எடுக்கணும் என்கிட்ட, ஆனால் இப்போ லாரி டிரான்ஸ்போர்ட்டுக்கு இல்லை, நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் வந்து டெலிவரி பண்ணி கொடுங்கன்னா நாங்கள் அதுவும் செய்வோம்.
ம் ஓகே.
அதை வீட்டு வரைக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு கூட வர்றோம்.
மந்த் மட்டும் நமக்கு எவ்வளோ சார் டெலிவரி ஆகும்? லாஸ்ட் மந்த் லாஸ்ட் மந்த் மட்டும் எவ்வளோ சார் டெலிவரி ஆகும்?
நாங்கள் இது வரைக்குமே இரநூத்தி ஐம்பது வண்டி கொடுத்துருக்குறோம்.
ஓ, இரநூத்தம்பது கொடுத்துருக்கீங்க.
மொத்தத்தில் மொத்தத்தில் இரநூத்தி ஐம்பது வண்டி கொடுத்துருக்குறோம்.
ஓகே சார், கஸ்டமர் ஃபீட்பேக் எப்படி சார் இருக்காது?
ஒவ்வொரு அதாவது நைன்டி எயிட் கஸ்டமர் வந்து எங்களோட நல்ல ஒத்துழைப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க.
ஆ, அவங்க மற்றவங்க சஜஷன் பண்ணுறாங்க.
ஆமாம், அவங்களால தான் வந்தது எங்களுக்கு.
ஓ, ஓகே ஓகே.
ஒருத்தவங்க மூலியமா ஒருத்தவங்க மூலியமா வர்றது தான் எங்களுக்கு நிறையா சேலை வருது.
இப்போ இந்த சர்க்கிளில் கேட்குறாங்க அப்படின்னா ஆல்ரெடி இருக்க கஸ்டமரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்து நம்ம கேட்க கேட்டுக்கலாம். நம்ம ஃபீல்டே பார்த்துக்கலாம்.
அவங்களே நேரடியாக போய் பார்த்துட்டு வந்துருவாங்க. ஆமாம் ஆமாம், அவங்கள்ட்ட நேரடியாக தனியாகவே பார்த்து பேசிட்டு வந்துருவாங்க.
ம் ஆ
அந்த மாதிரி நமக்கு வித்தது தான் அதிகம்.
ஆ
இன்னைக்கு தமிழ்நாடு ஸ்டேட்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா டெல்டா விவசாயிங்க எல்லாரும் விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க.
ம் ஓகே.
ஒவ்வொரு விவசாயியும் இப்போதான் அவங்களுக்கு கண் திறந்திருக்கிறாங்க. நம்ம வந்து நம்ம வந்து அறுவடை மிஷின் எடுத்து நம்மளே நம்ம வயலை அறுக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு வந்திருக்கிறாங்க.
ம் ஓகே.
அந்த மனநிலைமைக்கு மாறினதுக்கு காரணம் இங்க கும்பகோணத்துல வந்து மெயினா ஒரு டீலர் இருக்கிறாங்க, அவங்க நம்மளை எல்லாத்துக்கும் சப்போர்ட்டா இருப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையினால இப்போ அதிகமாக நாங்கள் இந்த ஏரியாவில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ, உங்களுக்கு வந்து இந்த அறுவடை இயந்திரங்கள் வேணும், அதுவும் கேம் பிராண்டில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இப்போ இந்த இதோட ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ தேவைப்படுறவங்க விவசாய ஏஜென்சியில் பார்த்தீங்கன்னா அறு அறுவடைக்கான இயந்திரங்கள் இருக்குது. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது. ஸோ கான்டாக்ட் பண்ணால் அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் அவங்க சொல்லுவாங்க. சொல்லிட்டு நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.